ஒரு அடர்ந்த காட்டுல காகம் ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த காகத்துக்கு ஒரு நாள் ரொம்ப பசி எடுத்தது. அப்போ அங்கே நிறைய மின்மினி பூச்சிகள் பறந்து வந்தது. அதை பார்த்த ஒ- காகம் ஒரு மின்மினி பூச்சியை எடுத்து சாப்பிட போச்சு. மின்மினி பூச்சி சொன்னுச்சு, என்னை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி அடங்காது, நான் நிறைய மின்மினி பூச்சிகள் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போச்சு. காகமும் அதை நம்பி பறந்து போச்சு. அங்கே ஒரு இடத்துல யாரோ ஒரு மனிதர்கள் கொல்லிக்கட்டையை பற்ற வச்சு அணைச்சி வச்சிருந்தாங்க. அதிலிருந்து நெருப்பு பொறிகள் வந்துட்டு இருந்தது. அதை பார்த்ததும் காகம் இது மின்மினி பூச்சி தான் அப்படின்னு சொல்லி அந்த நெருப்பு பொறிகளை வாயில போட்டது. போட்ட அடுத்த நிமிடமே காகத்தோட வாய் வெந்து போச்சு. ஐயையோ, என்னோட வாய் வெந்து போச்சு, இது என்ன மின்மினி பூச்சிகளை சாப்பிட்டா இப்படி தான் இருக்குமா, இனிமே எனக்கு இந்த மின்மினி பூச்சிகளே வேண்டாம் அப்படின்னு சொல்லி காகம் நினைச்சது. அன்னையிலிருந்து காகம் அந்த மின்மினி பூச்சிகள் பக்கமே போகாது. உடல் வலிமையை விட மன வலிமை தான் சிறந்தது.